சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான கிரீம்களால் புற்றுநோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையை விட சிறுநீரக நோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய வைத்தியசாலையின் தோல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் இந்திரா கஹவிட்ட இதனை தெரிவித்தார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர்,
Parts per million 8ක්. ඒ කියන්නේ එකක් තියෙන්න පුළුවන් එක 8ක්. සමහර වාර්තාවල තියෙනවා 17,000ක්. එතකොට එතනින්ම ඔබට පේනවා මේවා මේ එකම නිෂ්පාදන ක්‍රියාවලියක් හරි විදිහට ගිහිල්ලා කරන ඒවා නෙමෙයි.
உலக சுகாதார அமைப்புக்கும் இலங்கை சுகாதார அமைச்சுக்கும் இடையில் பாதரச பாவனையை முற்றிலுமாக ஒழிக்கும் வேலை திட்டம் ஒன்று நடந்து வருகிறது. அதாவது பாதரசத்தின் அளவு பூச்சியமாக இருக்க வேண்டும். இப்போது இவை ஒரே இடத்தில் அல்ல, முழுமையிலும் பயன்படுத்தப்படுகின்றன. உடலில் அதிகளவு பாதரசம் பயன்படுத்தப்படும் போது சிறுநீரக நோய்கள் அதிகரிக்கின்றன. 24 மணி நேரத்தில் நான் 40 கிளினிக்குகளிலிருந்து தோராயமாக 60 நோயாளர்களை பரிசோதித்தேன். மொத்தத்தில் 6 நோயாளர்கள், அதாவது 10% வெண்மையாக்கும் கிரீம்களால் ஏற்படும் பிரச்சனைகளுடன் வருகை தந்தனர். இப்போது நான் சில விடயங்களை பார்க்கின்றேன். உள்ளங்கைகள் மற்றும் உள்ளங்கால்கள் கருப்பு நிறமாக மாறுகின்றன. அனைத்திற்கும் பொதுவான காரணி வெள்ளையாக்கும் கிரீம்கள். மேலும் நகங்கள் பழுப்பு நிறமாக, ஆரஞ்சு நிறமாக மாறும். இதனால் உயிர் சேதம் கூட ஏற்படலாம் என தெரிவித்துள்ளார்.
දීර්ඝකාලීන වෙන්න කලින් මේ කෙටි කාලීන ඒවා ටික අපිට වෙනවා. පිළිකා එන්න කලින් සමහර විට වකුගඩු නරක් වෙලා ජීවිතේ හානි වෙන්න පුළුවන්.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.